அமெரிக்க அதிபராக Donald Trump திங்கட்கிழமை மீண்டும் இரண்டாம் முறையாக பதவியேற்றார். பதவியேற்பு விழாவில் பேசிய அவர், அமெரிக்காவில் பொற்காலம் தொடங்கியுள்ளதாகவும் அமெரிக்காவின் வீழ்ச்சி முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் தெரிவித்தார். அமெரிக்கர்களின் நலன்களுக்காக அவர் பேசிய போதிலும் உலக விஷயங்களில் அமெரிக்க அணுகுமுறைகளில் ஏற்பட போகும் மாற்றங்கள் குறித்து தெரிவித்தார். மேலும் அமெரிக்கா எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நெருக்கடியையும் சரி செய்யும் இதுவரை இல்லாத வேகத்துடனும் வலிமையுடனும் செயல்படுவேன் என்றும் ட்ரம்ப் கூறினார். தனது அரசு புதிய கண்ணோட்டத்துடன் செயல்படும் என்றும் கூறினார். மிக முக்கியமாக தெற்காசிய அணுகுமுறைகள் குறித்து அவரது நிர்வாகத்தின் நிலைப்பாடு பாகிஸ்தானுக்கு கவலையையும் இந்தியாவுக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. முந்தைய ஆட்சியிலேயே குறிப்பாக நட்பு நாடு இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத குழுக்களுக்கு Pakistan புகலிடம் வழங்கி வருவதாக வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். ஏற்கனவே அவர் பாகிஸ்தானை வஞ்சக நாடு என்று குறிப்பிட்டு அந்நாட்டுக்கு வழங்கும் இரண்டு பில்லியன் டாலர் இராணுவ உதவியை நிறுத்தி வைத்தார். இது இதுவரை அமெரிக்காவை ஆண்ட மற்ற நிர்வாகங்களை விட மிக கடுமையான அணுகுமுறையாகும். இப்போது மீண்டும் அதே கொள்கையை அவர் கடைபிடிப்பது பாகிஸ்தானுக்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. அமெரிக்காவின் உதவிகளை நீண்ட காலமாக நம்பி வந்த பாகிஸ்தானுக்கு ட்ரம்பின் மாறுபட்ட மூலோபாய கொள்கை ஏமாற்றத்தை அளித்துள்ளது. எனவே அமெரிக்காவின் புவிசார் ராஜதந்திரத்தின் ஒரு பகுதியாக இதுவரை இருந்து வந்த Pakistan செல்வாக்கு இனி சரியும் என்றும் கூறுகின்றனர். எனவே ட்ரம்பின் நிலைப்பாடு இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்கு ஆதரவு அளிக்கிறது. இந்த அணுகுமுறைக்கு India வரவேற்பு தெரிவித்துள்ளது. மேலும் ட்ரம்ப் நிர்வாகம் ஜெய்ஷ் இ முகமதுவின் தலைவரான மசூத் அசாரை ஐநா உலகளாவிய பயங்கரவாதியாக முன்பு அறிவித்தது. இது இந்தியாவுக்கு கிடைத்த இராஜதந்திர வெற்றியாக கருதப்பட்டது. எனவே ட்ரம்பின் தெற்காசிய மூலோபாயம் பிராந்திய பாதுகாப்பில் இந்தியாவின் முக்கியத்துவத்தை மேலும் அதிகரிக்கும். குறிப்பாக ஆப்கானிஸ்தானின் வளர்ச்சியில் India ஈடுபட அமெரிக்கா அதிக அழுத்தம் கொடுத்தது. இதன் மூலம் போரினால் பாதிக்கப்பட்ட அந்நாட்டில் Pakistan செல்வாக்கு குறைந்தது. ஏற்கனவே சீனா Pakistan இரு நாடுகளின் பொருளாதார வழித்தடமான சிபெக் சாலை திட்டங்களுக்கு I M F நிதியை Pakistan தவறாக பயன்படுத்துவதை ட்ரம்ப் கண்டித்துள்ளார். எனவே இப்போது ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் பாகிஸ்தானை மேலும் கவலையடையச் செய்துள்ளது. ட்ரம்பின் கடுமையான கொள்கைகள் பாகிஸ்தானின் மோசமடைந்து வரும் பொருளாதார நிலைமைக்கு மேலும் ஒரு சவாலாகும். இந்நிலையில் ட்ரம்பின் தீர்க்கமான நிலைப்பாடு மற்றும் அவரது வெளியுறவு கொள்கைகள் இந்தியாவின் நிலைப்பாட்டை வலுப்படுத்தியுள்ளது. இது பயங்கரவாதம் குறித்த பாகிஸ்தானின் இரட்டை நிலைப்பாட்டை அம்பலப்படுத்தியுள்ளது. எனவே ட்ரம்பின் வருகை இரு அண்டை நாடுகளுக்கு மாறுபட்ட எதிர்வினைகளை ஏற்படுத்தியுள்ளதாக வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.